ஓம் நமசிவாய. பொருள் அடிப்படையில மக்களை இரண்டா பிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒன்று பணக்காரவங்க, இன்னொன்று ஏழைகள். சரி, இந்த பணக்காரவங்க ஏழைகள்ன்றது எதை வச்சு, எதை அடிப்படையா வைத்து பிரிக்கணும் அப்படின்றத பத்தின ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். எப்பயுமே பெரியவங்க சொல்றது என்னன்னா, இருப்பதை வைத்து சிறப்போட வாழக்கூடிய வந்து ஒரு குணத்தை படைத்தவங்க தான் நாட்டுல ரொம்ப கம்மி இல்லையா? எல்லாருமே ஒன்னில் இருக்கிறத வைத்து சந்தோஷமா இல்லாம இன்னொன்னு அடுத்து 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 நம்ம ஓடிட்டே இருக்கோம். அந்த ஓடுறது தேடுறது எல்லாத்துக்காகவும் இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கிறோமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு அற்புதமான கதையை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவரு மிகச்சிறந்த வீரன். அதனால என்ன பண்ணாராம், தன்னோட எல்லைய வந்து விரிவுபடுத்துறதுக்காக பக்கத்து நாட்டுல படையெடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருந்தாராம். அப்ப அந்த பக்கத்து நாட்டுல படையெடுக்க போகும்போது ஒரு பெரிய காட்டை வழியில கடக்க வேண்டியது இருந்ததாம். அப்ப கடக்கும் போது அங்க ஒரு முனிவர் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்ப அந்த முனிவர்கிட்ட ஆசி வாங்கினோம்னா நம்மளோட வெற்றிக்கு அது ஒரு ஆஹ் உத்வேகமா இருக்கும் அப்படின்றனால அவர்கிட்ட ஆசி பெறுவதற்காக போனாராம். காட்டுல பயங்கர குளிராம். அதுல முனிவரும் வெறும் இடுப்புல மட்டும்தான் ஒரு, அதாவது தன்னோட இடையில மட்டும்தான் ஒரு துண்டை ஆடைய உடுத்தி இருந்தாராம். தியானத்துல மூழ்கி இருந்திருக்காரு அந்த முனிவர். அதனால இவர் என்ன பண்ணாரா, தன்னோட மேலாடையை எடுத்து போர்த்தினாரா இந்த அரசர் முனிவர் உள்ள உடல்ல. உடனே கண் விழித்து கண்ணை திறந்து முனிவர் அரசனை பார்க்கிறாரு. யாருப்பா நீ, எதுக்காக இங்க நிக்கிற அப்படின்னு முனிவர் கேட்டாராம். அதற்கு உடனே ராஜா, முனிவரே, நான் வந்து இந்த பண்ணைய நாட்டோட அரசன், பக்கத்து நாட்டை மீது படையெடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். நான் வெற்றி பெறுவதற்காக உங்ககிட்ட ஆசி வாங்குறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த முனிவர் என்ன பண்ணாரு, தனக்கு மேல போட்டிருந்த அந்த மேலாடைய எடுத்து, இந்தாப்பா இதை நீயே வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம் அப்படின்னாராம். உடனே அந்த ராஜா கேக்குறாரு, இல்ல இல்ல உங்களுக்கு குளிர்ந்தானே இதை கொடுத்தேன், அதனால நீங்க வச்சுக்கோங்கன்னு.
அதற்கு முனிவர் சொல்றாரு, தேவையில்லை, நான் ஏற்கனவே பயங்கர பணக்காரன், அதனால இந்த சொத்தை வந்து என்னால சேர்த்து சுமக்க முடியாது, அதுக்கு நான் தயாராகவும் இல்லை, எனக்கு வேண்டான்னாராம். உடனே ராஜா சொல்றாரு, என்கிட்ட இது மாதிரி நிறைய சால்வை இருக்கு, அதுல ஒன்னதான் உங்ககிட்ட கொடுத்தேன், இது ஏற்பதுல எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு தயக்கம் அப்படின்னு கேட்டாராம் ராஜா. அதுக்கு முனிவர் என்ன சொன்னார்னா, மகனே, உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு நாடு இருக்கு, அது போதாதுன்னு இன்னொரு நாட்டையும் பிடிக்க போற, அப்படியானா உனக்கு தானே தேவை இருக்கு, தேவை உடையவன் தான் ஏழை, அவனுக்கு தான் பொருட்கள் தேவை. அரசனுக்கு துறவியோட வார்த்தைகள் வந்து அவரை அப்படியே மண்டையில கொட்டுன மாதிரி இருந்ததாம், யாரோ சம்மட்டியால அடிச்ச மாதிரி இருந்ததாம். அதோட போர் எண்ணத்தை கைவிட்டுட்டு தன்னோட நாட்டுக்கே திரும்பினாராம். உண்மைதானங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம நினைக்கக்கூடிய அந்த வாழ்க்கை, அதுக்கு தேவையான பொருட்கள், இதெல்லாம் வைத்திருக்கிறவங்க தான் பணக்காரவங்க, இது இல்லாதவங்க ஏழை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையான வார்த்தை என்னன்னா, தேவை உடையவன் தான் ஏழை. ஆனா அந்த தேவை எவ்வளவு, எதெல்லாம் தேவைன்னு நமக்கு அறியக்கூடிய அந்த ஞானத்தை தான் நம்ம கடவுள் கொடுக்கணும். தேவைகளுக்கு அளவே கிடையாது. எது வாழ தேவை, எவ்வளவு இருந்தா நிம்மதி நம்மகிட்டயே இருக்குமோ அந்த உணர்ந்து வாழ்றவர் தான் வந்து உண்மையான பணக்காரவங்க. எவ்வளவு ஒரு அருமையான கதை இல்லை? ஏன்னா நம்மளும் இன்னொரு விஷயத்த பார்த்து வந்து நம்ம அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம தேவை என்ன அப்படின்னு புரிந்து அதுக்காக மட்டும் ஓடி அது நிறைவேறினோடனே சந்தோஷமா அதை அனுபவிக்க கத்துக்குவோம். இதே மாதிரிதான் ஒரு ஊர்ல ஒரு ஏழை இருந்தாராம். ஒரு ஏழை விவசாயி ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்தாராம். பக்கத்திலேயே பெரிய பண்ணையாரு அவரும் பக்கத்துல இருந்திருக்காரு. ஆனா டெய்லியும் அவர் பாக்குறாரு அந்த விவசாயிய. அவங்க வீட்டுல அம்மா அப்பா இருக்காங்க, அதாவது அந்த விவசாயியோட அம்மா அப்பா, அவரோட குழந்தைங்க இருக்காங்க, எல்லாரும் பாடுபடுறாங்க, குழந்தைங்க பள்ளிக்கூடம் போறாங்க, எல்லாரும் பாடுபடுறாங்க, எல்லாரும் அன்னைக்கு தேவையானதை நிறைவேற்றிக்கிட்டு நிம்மதியா படுத்து தூங்கி எந்திரிக்கிறாங்க. ஆனா இந்த பண்ணையார்கிட்ட செல்வம் மிகுந்து இருக்கு, ஆனா அவர்கிட்ட தூக்கமே இல்லை. இப்படி இவரு பார்த்துட்டே இருந்திருக்காரு. ஏன்னா பண் பணம் நிறைய இருக்கும்போது ஒண்ணு அதை தக்க வைக்கணும்னு நினைப்போம், அப்படி இல்லைன்னா அதை ரெட்டிப்பாக்கணும்னு நினைப்போம். அதே மாதிரி தானே அவருக்கும் இருக்கும். அது மாதிரி இருந்தனால ஒரு நாள் சரி, இவன் எப்படிதான் இப்படி நிம்மதியா தூங்குறான்? ஏன்னா அவருக்கு என்னன்னா இன்னைக்கு வேலைக்கு போனாதான் இன்னைக்கு நைட்டு சாப்பாடு, அந்த நிலைமை அவருக்கு, அந்த ஏழை விவசாயிக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இவன் நிம்மதியா தூங்குறான் அப்படின்னு சொல்லி போய் கேக்குறாரு அவர். அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு, ஐயா எனக்கு வர்ற வருமானத்துல முதல்ல குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, என்னை நம்பி வந்தவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எடுத்து வச்சிருவேன். இது வந்து இன்னைக்கு தேவைக்காக. இன்னொன்னு புண்ணியத்தை சேர்க்கணும். அந்த புண்ணியத்தை சேர்க்கறதுக்காக தான் நான் என்ன பண்றேன்னா, வர்ற வழியில என்னோட ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கு அதுல ஒரு பகுதிய தானமா கொடுக்கறேன். அப்ப அந்த தானத்துல நான் புண்ணியத்தை சேர்க்கறனால எனக்கு நாளைய பற்றி கவலை இல்லை, அந்த புண்ணியம் என்னைய காப்பாற்றும். அடுத்தது என் பிள்ளைகள். என் பிள்ளைகளுக்கு நான் படிப்பு கொடுக்கறேன். அப்ப அந்த பிள்ளைகள் அந்த படிப்பு கல்வி அறிவை வைத்து அவங்க நாளைக்கு சிறப்பா அவங்களோட வாழ்க்கைய அமைச்சுக்குவாங்க. அதுவும் இல்லாம நான் என் பெற்றோர்களை பாத்துக்கிறத என் குழந்தைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தெரியும், ஒரு வயதுக்கு அப்புறம் நம்மளை பெற்றவங்களால உடலால வேலைகள் செய்யறது கடினமா இருக்கும். அப்போ அவங்களுக்கு சேர்த்து நம்ம உழைக்கணும். அவங்கள நம்மள எப்படி நல்லா பாத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நம்ம அவங்கள பாத்துக்கணுன்றதுக்கு நான் ஒரு முன்னா முன் உதாரணமா இருக்கனால கண்டிப்பா என் குழந்தைங்க என்ன விடமாட்டாங்க. இவ்வளோத்தையும் என் குழந்தைங்க பாக்குறனால அன்பு, அறிவு, பொறுமை, தர்மம் பண்றது, இது கடின உழைப்பு, இவ்வளோத்தையும் பாக்குற என் குழந்தைங்க கண்டிப்பா நாளைக்கு நாட்டுல ஒரு நல்ல குடிமகனா இருப்பாங்க. அப்ப இவ்வளோ விஷயங்கள் நான் இன்னைக்காகவும் பண்ணிட்டேன், நாளைக்குக்காகவும் பண்ணிட்டேன், அடுத்து வர என்னோட சந்ததியவும் நல்லபடியா நான் கொண்டு வரேன், வளர்க்கிறேன் அப்படின்ற இந்த சந்தோஷம் இருக்கும்போது நான் எதுக்கியா கவலை பண்ணும்? கவலை இல்லைனாலே எனக்கு நிம்மதியா சந்தோஷமா எனக்கு வந்து படுக்கை எதுவுமே வேண்டாம். என் கையை தலைக்கு வச்சுட்டு மண் தரையில பூமாதேவியில படுக்கும் போதே எனக்கு அது சொர்க்கமா இருக்கு அப்படின்னோடனே அந்த பண்ணையாருக்கு அப்பதான் புரிஞ்சுதான் உண்மையான நிம்மதி எது.
உண்மையான சேமிப்புனா என்ன அப்படின்னு அவரும் புரிஞ்சு அதே மாதிரி நடக்கவும் ஆரம்பிச்சாராம். ரொம்ப அருமையான விஷயம் இல்லைங்க? ஏன்னா எல்லாரும் நம்ம எல்லாரும் வந்து நம்ம புரிதலுக்குள்ள, ஏன்னா நம்ம எல்லாம் தேடி ஓடுறோம் அப்படின்னா ஒண்ணு நம்ம மைண்ட்ல யாரோ எழுதியிருப்பாங்க, இப்படிலாம் இருந்தாதான் நம்ம செட்டில்டு, இப்படிலாம் இருந்தாதான்னு. கண்டிப்பா அதுக்காக பணம் வேண்டாம், எல்லாரும் இப்படி இருக்கணும்னு சொல்ல. ஏன்னா அந்த ஏழை விவசாயி ஆகட்டும் அந்த முனிவராகட்டும் யாருமே பணம் வேண்டான்னு சொல்லல. தேவைக்கு என்ன தேவையோ அது சம்பாதிக்கணும். இன்னொருத்தரத நம்ம தேவைக்காக அவங்க கிட்ட இருந்து அபரி அபகரிக்க கூடாது இப்படின்ற மாதிரி நம்ம என்ன தேவைன்றதை நம்ம தெரிஞ்சு அது நமக்கு வந்து தெளிவா இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பா மிகவும் சந்தோஷமா இருக்கும் அப்படின்றதுதான் என்னோட நம்பிக்கை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மனசுல யாரோ எழுதி வச்சுட்டாங்க, இப்படி இருந்தாதான் வாழ்க்கையில செட்டில்பா, இதெல்லாம் இருந்தாதான் இந்த வந்து நம்ம வந்து ஓரளவு மிடில் கிளாஸு, இப்படிலாம் நம்ம பசங்களை படிக்க வச்சாதான் நம்ம வந்து கரெக்டான பேரண்ட்ஸு பெற்றோர்கள் அப்படின்றதெல்லாம் யாரோ எழுதி வச்சிருக்காங்க. கண்டிப்பா இல்ல நம்ம கடந்து வந்த அனுபவமாவும் இருக்கும். ஆனா அதை ஒரு தடவைக்கு நாலு தடவை கரெக்டு தானா, சரிதானா, தேவைதானான்னு ஒரு வாட்டி நமக்கு நாமே செக் பண்ணி தேவைதான்னு நம்ம மனசாட்சி சொல்லுச்சுன்னா அதுல தைரியமா நூறு சதவீதம் உழைப்ப போடுவோம். அதுக்கான வெற்றிய கடவுள் கண்டிப்பா நமக்கு கொடுப்பாரு. நிம்மதியான வாழ்க்கை, அளவான செல்வம், அமைதியான குடும்பம், அன்பான குடும்பம், அன்பான சுற்றத்தார், இயற்கைய நேசிக்கக்கூடிய மனம், இயற்கைய பாதுகாக்கக்கூடிய ஒரு மனம், அதுதான் நமக்கு தேவையான ஒரு சேமிப்புன்னு நான் நினைக்கிறேங்க. எல்லாரும் சந்தோஷமா வாழ்வோம், மகிழ்ச்சியா நிம்மதியா வாழ்வோம். ஓம் நம சிவாய. நன்றிங்க.